அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சங்கரன் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சங்கர நாராயண சுவாமியை ரொம்ப பிடிக்கும்னா ஓம் நமோ நாராயணா என்று மூன்று முறை கமெண்ட்ல பதிவிடுங்க. தமிழ்நாடு திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவிலில் அமைந்துள்ளது சங்கர நயினார் கோவில். இக்கோவிலின் இறைவன் சங்கரலிங்க சுவாமி, இறைவி கோமதி அம்மன் என்ற ஆவுடை அம்மன். உக்கிரபாண்டியன் என்னும் மன்னனால் கட்டப்பட்ட இக்கோவிலின் தொன்மை கிபி ஆயிரத்தி இருபத்தி இரண்டு. இக்கோவிலில் ஆடி தவசு விழா ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. இந்த கோவிலுடைய மரபு வழி வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ கோமதி அம்மன் சிவனை வேண்டி ஊசி முனை மேலிருந்து தவம் செய்யும் யோகினி. சங்கன் பதுமன் என்ற இரு நாக மன்னர்களிடையே சண்டை மூண்டதுங்க. சங்கன் தன் கடவுளான சிவனே அதிக ஆற்றல் உள்ளவர் என்றும், பதுமன் தன் விருப்ப கடவுளான திருமாலே அதிக ஆற்றல் உடையவர் என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. இருவரும் அம்மனிடம் சென்று முறையிட்டாங்க. சங்கன் பதுமன் மட்டுமின்றி இறைவனின் முழு வடிவத்தை உலக மக்கள் உணர வேண்டும் என அம்மன் சிவனிடம் வேண்ட, அம்மனின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவன் சங்கர நாராயணராக காட்சியளித்தாருங்க. கடவுளர் இருவருமே சமம் என்றும் அன்பினாலும் தியாகத்தாலும் மட்டுமே இவர்களை அடைய முடியும் என்றும் சிவனும் திருமாலும் இணைந்த சங்கர நாராயணர் தோற்றத்தால் உணர்த்தப்பட்டதுங்க. நாகர் இருவரும் இறைவனை வழிபட்டு கோமதி அம்மனுடன் தங்கினாங்க. நாகங்கள் அம்மனுடன் குடியிருப்பதால் இந்த தேவியை வணங்குவதன் மூலம் பயத்தை போக்கலாம். இங்கு உள்ள புற்றுமண் மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. புற்று மண்ணை நெற்றியில் திருநீராக எண்ணி பக்தியுடன் பக்தர்கள் இட்டுக்கொள்வாங்க. பாம்பாட்டி சித்தர் இவ்வூரிலே வாழ்ந்து தேவியின் மகிமைகளை உலகறிய செய்தாருங்க. இவரது சமாதியும் கோவிலுக்கு அருகிலேயே அமைந்துள்ளதுங்க. இத்தலம் தென்பாண்டி நாட்டின் பஞ்சபூத தலங்களில் மண் தலம் ஆகுங்க. காவற் பறையன் மணிக்கிரீவன் என்ற தேவன் பார்வதி தேவியின் சாபத்தால் பறையனாகி புன்னைவன காவலராக இருந்தாருங்க. அதனால் அவர் காப்பறையன் என்றும் காவற் பறையன் என்றும் பெயர் பெற்றாருங்க. கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ண நாதருக்கு புன்னைவனத்திலே ஒரு பூந்தோட்டம் இருந்ததுங்க. அதற்கும் அவரே காவல். தோட்டத்தின் ஒரு பக்கம் புற்றொன்று வளர்ந்தது. அதை ஒரு நாள் அவர் வெட்ட அதிலிருந்து பாம்பின் வாலும் வெட்டுப்பட்டதுங்க. அப்போது அவர் புற்றின் பக்கத்தில் சிவலிங்கம் இருப்பதையும் கண்டாருங்க.
அதே சமயத்துல உக்கிரபாண்டியர் அடுத்த வனத்தில் வந்திருப்பதாக அறிந்து செய்தி தெரிவிக்க ஓடினாருங்க. திருநெல்வேலிக்கு மேலே பொருணை ஆற்றின் கரையில் உள்ள மணலூரில் அரசாண்டிருந்த உக்கிரபாண்டியர் அடிக்கடி மதுரை சென்று மீனாட்சி அம்மையையும் சொக்க பெருமானையும் வழிபாடு செய்யும் வழக்கமுடையவருங்க. காவற்பறையன் புற்றை வெட்டி சிவலிங்கத்தை கண்ட அன்று பாண்டியருடைய யானை கொம்பினால் தரையை குத்தி கீழே விழுந்து புரண்டதுங்க. பாண்டியர் ஒன்றும் செய்ய அறியாது திகைத்திருந்த போதுதான் காவற்பறையன் ஓடி வந்து அரசரிடம் செய்தி தெரிவித்து உடன் வர அழைத்தாருங்க. உக்கிரபாண்டியர் சென்று புற்றினையும் புற்றிடங்கொண்டாரையும் கூழை வாளின தாக்கிய பாம்பினையும் கண்டாருங்க. சங்கரனார் அசரீரியாக ஆணை தர பாண்டியர் காடு எடுத்து நாடாக்கி கோவில் கட்டி சங்கர நாயனார் கோவில் ஊரையும் தோற்றுவித்தாருங்க. கோவிலில் கோபுரத்தை தாண்டியதும் காவற்பறையன் திருவுருவத்தை இப்போதும் காணலாங்க. காவற்பறையன் அவர்களுக்கு ஊரில் தெற்கே ஒரு சிறு கோவில் இருக்கிறதுங்க. அது இருக்கும் தெரு காப்பறையன் தெரு என்று வழங்கி வந்ததுங்க. காப்பறையன் தெரு தற்போது முத்துராமலிங்கம் தெருவென ஆகிவிட்டது. ஆனால் காவற்பறையன் கோவில் அதே தெருவில் இன்றும் உள்ளதுங்க. நித்திய பூஜைகளும் உண்டு. சித்திரை விழா ஆரம்பமாகும் முன்பு காவற்பறையனுக்கு சிறப்பு வழிபாடு நடத்திய பின்னரே பெரிய கோவிலிலே கொடியேற்ற நிகழுங்க. சங்கரலிங்க பெருமான் திருச்சந்நிதியுள் செல்லும் போது பலிபீடம், கொடிமரம் இவற்றை தாண்டியவுடன் தூண்களில் உக்கிர பாண்டியனையும் உமாபதி சிவாச்சாரியரையும் காண முடியுங்க. யானை தனது பெரிய கொம்பினால் குத்தியமையினாலே அவ்விடத்தில் உண்டாயிருக்கிற ஊர் பெருங்கோட்டூர் என்று பெயர் பெற்றதுங்க. உக்கிர பாண்டியர் கோயிற் பூஜைக்கு மிகுந்த நிலங்களை கொடுத்து ஒரு சித்திரை மாதத்திலே யானை மேலேறி கொண்டு தாம் இறைவனை காண காரணமாயிருந்த இடமாகிய பெருங்கோட்டூருக்கு போய் யானை பிடிமண் எடுத்து தர கொண்டு வந்து பெருந்திருவிழா நடத்தி மகிழ்ந்தாருங்க. இத்திருவிழா இன்று நடைபெறுகின்றதை நாம் காணலாங்க. அடுத்து ஸ்ரீ கோமதி அம்மன் மகா யோகினி சக்தி பீடம் பற்றி பார்க்கலாங்க. தந்தையாகிய தட்சனால் அமதி அவமதிக்கப்பட்ட தாட்சாயினி அந்த யாகம் அழியுமாறு சபித்துவிட்டு தட்சன் தந்த உடல் தனக்கு வேண்டாம் என தட்சன் நடத்திய யாகத்தின் தீயிலே எரிந்து போகிறாள். சிவனால் படைக்கப்பட்ட வீரபத்திரர் அந்த யாகத்தை அழித்தாருங்க. மனைவி இறந்த வருத்தத்தில் சிவன் தன் மனைவி தாட்சாயினியின் இறந்த உடலை எடுத்துக்கொண்டு ஊழி தாண்டவம் ஆடினாருங்க. சிவனின் ஆட்டத்தை நிறுத்த விஷ்ணு தன் சக்கராயுதத்தால் தாட்சாயினியின் உடலை ஐம்பத்தி ஓரு துண்டுகளாக வெட்டி வீழ்த்தினார். பிறகு சிவன் சாந்தமானார். சிதறிய தாட்சாயினியின் உடல் பகுதிகள் விழுந்த ஐம்பத்தி ஓரு இடங்கள் பிரதான சக்தி பீடங்கள் ஆயிடுச்சுங்க. அந்த உடல் பாகங்களில் இருந்து ரத்தம் சதை பாகங்கள் தெரித்து விழுந்த பகுதிகள் உபசக்தி பீடங்கள் ஆகியதுங்க. அந்த வகையில் அம்பிகையின் நெற்றியின் உள்பகுதி, அதாவது குண்டலினி எழும்பி பாம்பு போல் படம் விரித்து ஆடும் பகுதியான சகசிராரம் விழுந்த பகுதிதான் சங்கரன் கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ கோமதி அம்மன் சன்னதி ஆகுங்க.
அன்னையின் அருட்சொரூபம் குறித்து பார்க்கலாங்க. ஸ்ரீ கோமதி அம்மன் கோவில், சங்கரன் கோவில், ஸ்ரீ சங்கர நாராயண சுவாமி கோவிலில் உள்புறம் தனி தங்க கொடிமரத்துடன் தனி கோவிலாக கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்குதுங்க. தனி நந்தி பலிபீடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்ரீ கோமதி அம்மன் அழகே உருவானவளாக ஸ்ரீ சக்கர பீட பஞ்ச பிரமாசனத்தின் மேல் வலது இடை நெளிந்து வலது கையில் மலர்பானம் மற்றும் பூச்செண்டு ஏந்தியவளாக, இடது கையை பூமியை நோக்கி தளர விட்டவளாக இளமங்கை கோலத்தில் புன்னகை பூத்த முகத்துடன் சர்வ அலங்கார பூச்சிதையாக கருணை பொங்க காட்சி தராளுங்க. மேலும் இது தசமகா வித்யாபீடத்தில் சோடசி பீடமாகுங்க. அன்னை சோடசி ரூபமாக ஸ்ரீ லலிதா தாமகா திரிபுர சுந்தரியாக காமேஸ்வரியாக காட்சி தருகிறாள். அன்னையின் நான்கு கரங்களில் பாசம் அங்குசம் வைத்துள்ள மேல் இரு கைகளும் மற்றும் கரும்பு வில்லும் இங்கு அரூபமாக இருக்குதுங்க. அவற்றை நாம் நம் கண்களால் காண முடியாது என்றும் தவ வலிமை பெற்ற யோகிகளால் மட்டுமே அவற்றை காண முடியும் என்றும் யாருக்கும் அந்த தரிசனம் கிடைக்க பெறுகிறதோ அவர்களுக்கு அஷ்டமா சித்திகளும் வசப்படும் என்றும் கூறப்படுதுங்க. அடுத்து அன்னையின் சிறப்பு குறித்து பார்க்கலாங்க. அன்னை பராசக்தி கோமதி அம்பிகை ஹரியும் ஹரனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உணர்த்த ஸ்ரீ சங்கர நாராயண கோலம் காண இந்த ஸ்தலத்தில் தவம் இயற்றினாங்க. ஆடி பௌர்ணமி உத்தராட நட்சத்திர தினத்துல ஸ்ரீ சங்கர நாராயண தரிசனம் அன்னை கோமதிக்கு கிட்டியதுங்க. இதை உணர்த்தும் விதமாக இங்கே ஆடி தபசு பிரமோற்சவம் ஆடி மாதத்துல கொண்டாடப்படுது. இவ்விழாவில் அன்னை கோமதிக்கு தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் செய்யப்பட்டு பத்து நாட்கள் அன்னையே காலையிலும் மாலையிலும் இரவிலும் வீதி உலா கண்டருள்கிறாங்க. பதினொன்றாம் நாள் இறைவன் இறைவிக்கு சங்கரநாராயண கோலத்தில் காட்சி அளிக்கிறாருங்க. மேலும் இது அன்னையின் சகசிராரம் விழுந்த ஸ்தலமாகையால் அன்னை இங்கே மகா யோகியாக தபஸ்வரூபிணியாக காட்சியளிக்கிறாங்க. அம்பிகை சன்னதியின் முன்பு ஆக்னா சக்கரம் பதி பதிக்கப்பட்டிருக்குதுங்க. இதில் அமர்ந்து பக்தர்கள் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டிக் கொண்டு பயனடைகிறாங்க. மேலும் மனநிலை சரியில்லாதவர்கள், பேய் பிசாசு மற்றும் துர்சக்தியால் பீடிக்கப்பட்டவர்கள் இந்த சக்கரத்தின் மேல் அமர்ந்து குணமடைந்து செல்வது கண்கூடாக நடக்குதுங்க. இங்கு அம்பிகையின் புற்றுமண் பிரசாதம் வெகு சிறப்புங்க. இதை உண்டால் வயிற்றுவலி மற்றும் உடல் வியாதிகள் தீரும் என்பது அநேக பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்குதுங்க. குழந்தை வரம் வேண்டியும் பிரார்த்தனைகள் நடக்குதுங்க. இங்கேதான் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி அமைஞ்சிருக்குதுங்க. பாம்பாட்டி சித்தர் கோமதி அன்னை வாழை குமாரியாகவும் குண்டலினி சக்தியாகவும் பாம்பு வடிவமாகவும் வழிபட்டிருக்கிறார். எனவே காளஹஸ்திக்கு அடுத்தபடியாக இது கால சர்வ தோஷம் போக்கும் ஸ்தலமாகவும் ராகு கேது தோஷம் நீக்கும் தலமாகவும் விளங்குதுங்க. செவ்வாய் தோஷத்தை நீக்கி திருமண தடை அகற்றும் தலமாகவும் சங்கரன் கோவில் விளங்குதுங்க.
வரைக்கும் சங்கர நாராயண சுவாமி கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புகிறேன். இது போன்ற வீடியோ பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை யார் வேணாலும் அணியலாங்க. ஆண் பெண் என இருபாலரும் அணியலாம். கருங்காலி மாலையில் ஒரு தெய்வீக சக்தி குடியிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. மேலும் இது எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு அகற்றி நேர்மறை ஆற்றல்களை நம்முள் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாலைங்க. இப்போ நம்ம கிட்ட வெள்ளியாலான கருங்காலி மாலையும் ஐம்பொன்னாலான கருங்காலி மாலையும் இருக்குது. வருகின்ற புத்தாண்டை முன்னிட்டு ஆஃபரும் விட்டுருக்காங்க. உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க.